ஒரே ஒரு கேள்விக்கு பதில சொல்லுங்க. அர்ச்சுனா ராமநாதன் இந்த செம்மணி புதைகுழி தொடர்பாக அனைத்து விடயங்களும் வெளியே வர வேண்டும், உண்மையிலேயே நீதி கிடைக்க வேண்டும் என்று போராடுகின்றார். நீங்க சொல்ற மாதிரி நான் ஏற்றுக்கொள்றேன். ஒரே ஒரு கேள்விக்கு பதில சொல்லுங்க. இந்த செம்மணி புதைகுழி தொடர்பாக மேலதிக அகழ்வாய்வுக்கு தேவையான நிதி போதாது, நிதி இல்லை என்று சொல்லி நீதிமன்றத்தில் கொடுத்த இடத்துல நீதிமன்றம் உங்களுக்கு எவ்வளவு நிதி வேணும்ன்றதை முதல் அதுக்குரிய இதுகள் எல்லாத்தையுமே சொல்லுங்கன்னு சொல்லி கேட்ட இடத்துல ஒரு பட்ஜெட் அங்க கொடுக்கப்படுது. அதற்கான நிதி ஜனாதிபதி நிதியத்திலிருந்து வழங்கப்பட்டிருக்கு. சரியா? ஜனாதிபதி நிதியத்திலிருந்து தான் அந்த நிதி வருது. அதாவது வந்து இலங்கை அரசாங்கம் தான் தொடர்ந்து அகழ்வாய்வு செய்வதற்கு நிதியை கொடுத்திருக்கிறது. அரும்பாடுபடும் அர்ச்சுனா ராமநாதன் நிதி தொடர்பாக புலம்பெயர் நாடுகளிடம் எதுவும் கேட்கவில்லை. அங்கிருக்கும் உறவுகளிடம் இந்த புதைகுழிகள் அகழ்வாய்வு செய்வதற்கு இன்னும் நிதி தேவை, அதற்கான ஒத்துழைப்பு வழங்குங்கள் என்று ஒற்று காணொளி கூட இன்று வரை போடவே இல்லை. ஆனால் செம்மணி புதைகுழியினுடைய அந்த போராட்டங்கள் நிறைவடைந்து வெளியே வந்த அடுத்த கணம் ஒரு காணொளி போட்டிருக்கிறார், பாருங்கள்.
ஸோ அந்த மக்கள் கேட்பது வந்து மிகப்பெரிய விடயங்கள் அல்ல, ஒரு சின்ன சின்ன விடயங்கள். விஷயத்துக்கு வருவோம். இன்றைக்கும் எங்களுடைய கௌரவ அமைச்சர் சந்திரசேகரன் தலைமையில வடக்கு மாகாணத்துக்குரிய மீன்பிடி மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இன்றைக்கு நடந்தது யாழ்ப்பாணத்தில். நான் போயில, நான் இங்கே போராட்டத்தில் இருந்தபடியா. ஸோ எங்களுடைய கட்சிக்குரிய நிதி வந்து சேகரிக்கப்படும். அந்த அது வந்து என்னுடைய தனிப்பட்ட பேர்ல, யாருடைய தனிப்பட்ட பேர்லையும் நிதி சேகரிக்கப்படாது. யார் குத்துறா இருந்தாலும் குத்தி, குமுறு என்றாலும் குமுறலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. இலங்கையின் சட்டத்திட்டங்களுக்கு அடிப்படையில் ஒரு கட்சி ஒன்றுக்குரிய நிதி ஒன்றை பொதுமக்களுடைய அன்பளிப்பாக, புலம்பெயர் மக்களிடம் அன்பளிப்பாக நான் நாங்கள் கேட்பதாக இருக்கிறோம். என்னுடைய மக்கள் இயக்க முன்னணியினுடைய கணக்கு இலக்கம் உங்களுக்கு பகிரப்படும். அதுல புலம்பெயர் நாட்டில் இருக்கிற யாராவது விரும்பினால் நீங்கள் சந்தா எடுப்பதாக இருந்தால் எங்களுக்கு நான் என்ன டிசைட் பண்ணல, மேபி ஒரு fifty dollars, fifty U S dollars hundred U S dollars சந்தா எடுப்ப மாத மாத மெம்பர்ஷிப் எடுப்பதாக இருந்தால், மாதமல்ல வருட மெம்பர்ஷிப் எடுப்பதாக இருந்தால் ஐம்பது அல்லது நூறு யூஎஸ் டாலர்ஸ் நான் டிசைட் பண்ணிடுறேன். ஒரு சஜஷன் நீங்களே சொல்லுங்க. அதே மாதிரி எங்களுடைய நிரந்தரமாக நீங்கள் மெம்பர்ஷிப் எடுப்பதாக இருந்தால் அஞ்சூறு U S dollars, five hundred U S dollars நாங்கள் பணம் சேர்ப்பதாக முடிவெடுத்திருக்கிறோம். பணம் சேர்ப்பதாக முடிவெடுத்திருக்கிறோம். அது எங்களுடைய தனி என்னுடைய தனிப்பட்ட பேர்ல என்னுடைய அக்கௌண்ட்ல ஒன்றுமே வராது. நான் அதற்குரிய தலைவர், செயலாளர், பொருளாளர், புலம்பெயர் நாட்டில் இருக்கிற மக்கள் அறவாசி பேரையும் எங்களுடைய ஸ்ரீலங்காவில் இருக்கிற நாட்டில் இருக்கிற அறவாசி பேரையும் போட்டு என்னுடைய மக்கள் இயக்க முன்னணி வந்து நிறுவப்பட்டு பணம் சேகரிக்கப்பட்டு எங்களுக்கு முக்கியமாக தேவையாக இருப்பது வந்து யாழ்ப்பாணத்துல ஒரு ஒரு என்னன்னு சொல்றது ஒரு ஆஃபீஸ் ஒன்று, அதாவது சொந்தமாக கட்சியினுடைய அலுவலகம் ஒன்று சொந்தமாக வேணும். ஆகவே எங்கேயாவது ஒரு இடத்துல தென்மராட்சி அல்லது வலிகாமம் அல்லது வடமராட்சியில ஒரு சின்ன காணி உண்டு. யாராவது இனாம இருந்தா இனாம தாங்க. கட்சியை கட்சி எப்பதான் கட்டி எழுப்புறோம். யாராவது ஒரு பிறப்பு அரை பிறப்பு ரோட்ல தரையிலும் மண்டால் கட்சி கண்டு தரையிலும் மண்டா தாங்கோ. என்னுடைய பேர்ல அல்ல, கட்சியினுடைய பேர்ல, கம்பெனியினுடைய பேர்ல, பஃப்ராவினுடைய பேர்ல தர விரும்பினால் யாராவது தரலாம். ஒரு அரைப்பரப்பு காணும். அரைப்பரப்புண்டா எத்தனை பேச்சு? பத்து பேச்சு ஆகும். அஞ்சு பேச்சு ஒரு முக்கா பரப்பு இருந்தா காணும். அந்த காணி ஒன்றை வேண்டி அல்லது காணி ஒன்றை வேண்டுவதற்கு தான் முடிவெடுத்திருக்கிறோம். ஏதாவது ரோட்டில் அதுல சின்ன ஒரு ஆபீஸ் ஒன்று கட்டவனம் முக்கியமான தேவை இருக்கிறது. அதுல சின்ன ஒரு ஆபீஸ் ஒன்று கட்டவனம் முக்கியமான தேவை இருக்கிறது. ரெண்டாவது, போக்குவரத்துக்குரிய வாகனங்கள் வந்து எங்களுடைய கட்சிக்கு தேவையா இருக்கிறது. ஸோ ஒரு வாகனம் ஒன்று கொள்வு கொள்வனவு செய்யப்பட வேண்டும். மேபி ஒரு டபுள் கேப் ஒன்று கொள்வனவு செய்யப்பட வேண்டும். தன்னை நீங்கள் எடுத்து போட்டு கத்தலாம், தாராளமாக கத்தலாம். நாங்கள் அதை டிசைட் பண்ணியிருக்கிறோம். நாங்கள் கட்சிக்கு நிதி சேகரித்து அந்த நிதியிலிருந்து அவற்றை வாங்கி கட்டமைப்புகளை சீர்சமைப்பு சீரமைப்பது சீரமைப்பது என்று சொல்லி டிசைட் பண்ணியிருக்கிறோம். மாத வருட சந்தா பணங்களில் இருந்து, அது தவிர நாங்கள் எங்களுடைய பொதுமக்களுடைய நன்கொடைகள்ல இருந்து யாராவது தனவந்தர்கள் என்னுடைய இந்த மக்களுக்கான இந்த போராட்டத்தை வடிவத்தை மாற்ற நான் முடிவு முடிவெடுத்திருக்கிறேன். எல்லாரும் சொல்ல டாக்டர் காசு சேர்க்கிறார், டாக்டர் காசு சேர்க்கிறார். அதனால் நாங்கள் இது ஒரு இலங்கையினுடைய சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்ட ஒரு நிறுவனமாக பதிவு செய்கிறோம். அதை யாராவது வளப்படுத்த விரும்பினார்கள் தயவு செய்து பகிரங்க அழைப்பு.
போராடும் லட்சணமோ ஐயா, அரசியல் செய்யவில்லை என்ற அரும் பெரும் தகையே, இதுதான் போராடும் லட்சணமோ? கட்சி ஆபீஸுக்கும் அது நிரந்தரமாக கட்டுறதுக்கு சந்தா சந்தா வேற இன்னும் பதிவு செய்யப்படவில்லை. சுயேட்சை குழு, ஒரு கட்சி என்று சொல்லி ஒரு நிர்வாகம் இல்லாத ஒரு அமைப்பு இன்று வரை. வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதன் கேட்டால் வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதன் மேனேஜ்மெண்ட் எல்லாம் முடிஞ்சவர், பிளானிங் எல்லாம் முடிஞ்சவர், கணக்கெல்லாம் பீத்துறீங்களே படிப்பில். ஒரு நிர்வாகம் இன்றைக்கு வரைக்கும் எப்போ சொன்னீங்கள் தெரியுமோ? பாராளுமன்ற தேர்தலுக்கு நிற்கல நீங்கள் சொன்னீங்கள், நான் ஒரு வேளை பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டால் அடுத்த நிமிஷம் இலங்கையில் இருக்கிற இளைஞர்கள், வெளிநாடுகளில் இருக்கிற உறவுகள், பல அமைப்புகள் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு மக்கள் நிதியத்தை உருவாக்குவேன், அதுக்கூடாகத்தான் எல்லா செயற்பாடும் இருக்கும் என்று சொல்லி சொன்னீங்க. பாராளுமன்ற தேர்தலுக்கு ஒவ்வொரு இடங்களுக்கு நீங்கள் சொல்லி செய்ய செல்லைக்குள்ள அங்கே வாசிசாலையில பல உறவுகளோடு நீங்கள் பேசிக்கல பல விஷயங்களை சொன்னீங்க. உதாரணமா அந்த பொம்பளை பிள்ளைகளுக்கு அந்த அம்ராந்தோணி செய்து ஏற்றுமதி செய்து அதில் இந்த காசு எடுக்கிற ஆன்லைன் பிஸ்னஸ் அதை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன்னு கூட சொன்னீங்க. இன்றைக்கு வரைக்கும் அதில் ஒரு விஷயம் கூட நீங்கள் செய்ய இல்லை, முன்னெடுக்க இல்லை. சரி, அதை விடுவோம். அரசியல்வாதிகள் சொல்கிற வாக்குறுதிகள் அதுக்கும் போனதாக இருக்கட்டும். ஆ இன்றைக்கு வந்து கட்சி தொடங்க போறோம்னு சொல்லி கட்சிக்கு வந்து எல்லாமே ரெடி ஆயிட்டுது. கட்சி வீடு கட்சி ஆஃபீஸ் கட்டுறதுக்கு காணியும் காசும் தேவை. அப்போ செம்மணி புதைகுழி அப்படியே கிடக்குமே ராசா. ஆ நீதிமன்றம் இங்கே எவ்வளோ காசு வேணும்னு கேட்கல, அவங்க வந்து ஒரு பட்ஜெட்டை கொடுக்கல, அந்த பட்ஜெட் எவ்வளோன்னு பார்த்து புலம்பெயர் உறவுகளே உதவுங்கள் என்று ஒரு காணொலி ஓட்டு இருந்தாலும் கூட அக்கௌண்ட்டுக்கு வந்து இறங்கி இருக்குமா இல்லையா ராசா? நீங்கள் இனி இதை கேட்டு உங்களுக்கு அதற்கு காசு தந்து அதை கொண்டு நீங்கள் செய்வீர்களாக இருந்தால் அதுவும் கண் துடைப்பு, அதே நேரம் அதிலும் கொள்ளை அடிப்பு. இதுதான் உண்மை. இதற்கும் ஆதாரம் நான் தருகிறேன்.